வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, நாளொரு கதையில் இன்று மாரியாத்தா ஆணை. இன்றைய கதை எண் நாற்பத்தி ஒன்பது. சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. இப்பரந்த உலகம் பிறந்தது முதலே ஏமாறுபவன் இருந்து கொண்டே இருக்கிறான். அப்படியானால் ஏமாற்றுபவன்? இதென்ன கேள்வி? ஏமாற்றினால்தானே ஏமாற முடியும். ஏமாற்றுபவன் இல்லாமலே ஏமாறுபவன் இருக்க முடியுமா? ஏமாற்றுபவன் ஏமாற்றினாலும் ஏமாறுபவன் ஏறாம் ஏமாறாமல் இருக்கலாமே. பையோ, போதும் போதும் போதும், விஷயத்துக்கு வாங்க. ஓகே ஓகே, இனியும் உங்களை ஏமாற்றாமல் விஷயத்துக்கு வருவோம். நாம் யாரையும் பொதுவாக ஏமாற்றுவதில்லை. ஆனால் பெருந்தன்மையாக விட்டு கொடுப்பதன் மூலம் ஏமாந்து விடுகிறோம் அல்லது ஏமாற்றப்படுகிறோம். இக்காலகட்டத்தில் இனியும் இது தொடரக்கூடாது. முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும், சூழ்ச்சியை சூழ்ச்சியால் முறியடிக்க வேண்டும். அதற்கான கதை இது. பார்ப்போமா? அது ஒரு சிறிய கிராமம். ஒரு இளம் பண்ணையாரின் கட்டுப்பாட்டில் சிக்கி தவித்து கொண்டிருந்தது அந்த கிராமம். அவனின்றி அவ்வூரில் எதுவுமே அசையக்கூடாது. உலகில் உள்ள நல்ல நல்ல விஷயங்கள் அனைத்தும் அவனுள் அடக்கம். களவையும் கற்றான், ஆனால் மறக்கவில்லை. கௌரி அந்த கிராமத்திலேயே நல்ல அழகி. பள்ளி இறுதி வரை படித்தவள். அவ்வூர் ஏழை தமிழாசிரியரின் ஒரே பெண். திருமண வயதை எட்டியிருந்தாள். அடுத்து உங்களுக்கு தெரியாதா? எத்தனை தமிழ் படங்களை பார்த்திருக்கிறீர்கள்? அதே தான். இளைஞனான அந்த பண்ணையாருக்கு அவளை திருமணம் செய்து கொள்ள கொள்ளை ஆசை. பல வழிகளில் முயன்றும் தமிழாசிரியர் தனது பெண்ணை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க இயல இணங்கவில்லை. தனது ஒரே மகளை பாழுங்கிணற்றில் தள்ள விரும்புவார் அவர்? பல நாள் யோசித்து யோசித்து கடைசியில் ஒரு வழியை கண்டுபிடித்தான். ஊராரின் கடவு ஊரார் கடவுள் மீது அளவு கடந்த பக்தியை கொண்டுள்ளது தனக்கு சாதகமாக்கிக் கொள்ள ஒரு தந்திரமான செயலை செய்தான். ஊர் பஞ்சாயத்தை கூட்டினான். கௌரி, தமிழாசிரியர் உட்பட ஊரின் கட்டுப்பாட்டின்படி அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். நம் ஊர் மாரியம்மனிடம் வேண்டிக் கொண்டேன். அவள் நேற்று இரவு என் கனவில் தோன்றி, மகனே, நீ கௌரியை திருமணம் செய்து கொள். அவள் உனக்காக பிறந்தவள். உங்களுக்குள் ஜென்ம ஜென்ம பந்தம் இருக்கிறது. மணம் முடித்து எனது சன்னதிக்கு இருவரும் வாருங்கள் என்று கூறி மறைந்து விட்டாள். ஆனால் கௌரியோ அவளது தந்தையோ இதற்கு இணங்க மறுக்கிறார்கள். மணம் முடிக்காவிட்டால் தெய்வ குற்றமாகிவிடும். இந்த ஊரும் அதனால் அழிந்துவிடும். மாரியம்மன் கட்டளை மீறலாமா என்று குரலை உருக்கமாக வைத்து கொண்டு கூறி கூட்டத்தினரை ஒரு முறை சுற்றி பார்த்தான். கூட்டத்தினர் கூட்டத்தினர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்களுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. மௌனமாக இருந்தால் எப்படி?
தெய்வ குற்றத்திற்கு இந்த ஊர் ஆளாக வேண்டுமா? கௌரி சம்மதிக்காவிட்டால் நான் பலவந்தமாகவோ தாலி கட்ட வேண்டியிருக்கும். அவனது குரலில் உறுதி தமிழாசிரியர் நிலைகுலைய செய்தது. கூட்டத்தினர் கௌரியையே பார்த்து கொண்டிருந்தார்கள். முன்னே வந்த கௌரி, இதை நான் நம்பவில்லை, மாரியம்மன் கட்டளையை அவர் திரு நிரூபிக்கட்டும், பிறகு பார்க்கலாம் என்று தயக்கம் ஏதுமின்றி கூறினாள். இப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்து இருந்த பண்ணையார் தனது அடியாட்களின் ஒருவனை நோக்க, அவன் ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தபடி, ஐயா, கௌரி சொல்வதும் சரிதான், திருவுளச்சீட்டு போட்டு பார்த்து விடலாம் என்று கூறினான். ஊராரும் அதுவே சரியான வழி என்று கூற, பண்ணையாரும் தயாராக வைத்திருந்த ஒரு வெள்ளைத்தாளை இரண்டாக கிழித்து இரண்டிலும் இந்த திருமணம் நடக்க வேண்டும் என்று எழுதி சுருட்டி கௌரியை ஒரு சீட்டை எடுக்கட்டும் என்று அப்படியே அருகில் இருந்த தனது நண்பன் ஒருவனை பார்த்து கண்ணடித்து சிரித்தான். இதை கௌரி கவனித்து விட்டாள். இதில் ஏதோ திட்டம் இருக்கிறது, இதன் போக்கிலேயே சென்றுதான் அதை முறியடிக்க வேண்டும் என்று அந்த புத்திசாலித்தனமான பெண் முடிவு எடுத்தாள். சுருட்டிய அந்த இரண்டு சீட்டு சுருள்களை கையில் எடுத்து, தமிழாசிரியர் ஐயா, நீங்களே வந்து இவற்றை குலுக்கி போடுங்கள், கௌரி ஒரு சீட்டை எடுக்கட்டும் என்று சொன்ன பண்ணையார் கூட்டத்தினரை பார்க்க கூட்டத்தினரும் அதுதான் சரி என்று ஒரு சேர கூறினர். இரண்டு முறை மூன்று முறை அழைத்த பின் தமிழாசிரியர் மிகுந்த தய த தயக்கத்துடன் சென்று சீட்டுகளை நடுங்கும் குரலில் எடுத்து குலுக்கி போட்டார். கூட்டம் கௌரியை திரும்பி பார்த்தது. கௌரி எந்தவித தயக்கமுமின்றி கம்பீரமாக முன்னே வந்தாள். பண்ணையாரின் மகிழ்ச்சி எல்லையை கடந்து தாண்டி போய் கொண்டிருந்தது. இரண்டு சீட்டுகளையும் ஒரு முறை பார்த்தாள் கௌரி. ஒன்றை கையில் எடுத்தாள். பண்ணையாரின் முகத்தில் புன்னகை விரிந்தது. அதே சமயத்தில் தமிழாசிரியரின் மனம் நொறுங்கி போய்விட்டது. எடுத்த சீட்டை டக்கென்று தனது வாயில் போட்டு மென்று விழுங்கிவிட்டாள் கௌரி. எல்லார் முகத்திலும் ஏகப்பட்ட குழப்பம். ஒரு பெரியவர், ஏம்மா பொண்ணு என்ன நடக்குது இங்கே என்று கேட்க, தாத்தா, எனக்குள் மாரியாத்தா சொன்னபடி தான் நான் செய்திருக்கிறேன். அவ கட்டளை மீறலை. இப்போ வெளியே இருக்கிற அந்த சீட்டை எடுத்து படிங்க, அதில் எழுதியிருக்கிறதுக்கு எதிர்மாறாக தானே நான் எடுத்த சீட்டில் இருக்கேன். அதனால் நான் எடுத்த அதை எடுத்து முழுங்கி மாரியாத்தா ஆணைப்படி அவகிட்ட ஒப்படைச்சிட்டேன். சீட்டில் உள்ளபடி நடந்துப்போம், அதுக்கு நானும் கட்டுப்படுறேன் என்று கூறி முடித்தாள். ஊர் அதுக்கு ஒப்புக்கொண்டது. பண்ணையாருக்கும் வேறு வழியில்லை. அவனும் தலையாட்ட வேண்டியிருந்தது. கௌரி சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தனது சமயோஜித புத்தியால் வென்று புன்னகையை தன்னையும் காத்து கொண்டாள். எப்படி இதுபோல அந்தந்த நேரத்தில் நாம் நம் செயல்பட்டு நம்மை காத்துக்கொள்வோம், ஏமாறாமல் இருப்போம். மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.